என்னையும் ஜெயிக்க இல்ல நம்ம நம்ம கொங்கு மண்ணோட சேர்ந்த நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு மிக உயர்ந்த மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் அதாவது டிஏஜிங் பண்ண எம்ஜிஆர் சார் மாதிரி சும்மா தல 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 ஆப்பிள் பழம் மாதிரி வந்திருக்காரு எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா ஏர்போர்ட்ல ஒரு பெரிய தமாஷ நடந்து போச்சுங்க நான் தானுங்க மாசத்துக்கு ஒருக்க கோயம்புத்தூர் வருவனுங்க ஏர்போர்ட்ல வந்து இறங்குறதுங்க வெளியில வரையில பார்த்தா பொசுக்குன்னு சரியான கூட்டம்ங்க ஆனா என்னடா ஊர்ல இப்படி கூட்டம் வராத நம்மளை வெளியூர் வெளியூர்னாலும் கூட ஓகேன்னு போனாங்க நம்மளுக்கு ஒரு பொக்கையை கொடுத்து நம்மளுக்கு ஒரு சால்வியை போத்துனாங்க அப்போ பக்கத்துல இருந்து தம்பி தான் சொன்னாரு தனுசு ரசிகர் மன்ற உங்களுக்கு சால்வை போச்சுரும் தெரிஞ்சு தெரிஞ்சு இது வந்த கூட்டம் வந்த கூட்டம் தெரிஞ்சு போச்சுங்க ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க எப்படி நம்ம தம்பி தனுசு வந்து ரொம்ப அமைதியானவரோ அழகானவரோ ரொம்ப மரியாதையானவரோ அதே மாதிரிங்க அவரோட தம்பியான உங்களையெல்லாம் எல்லாம் வளர்த்து ரொம்ப மரியாதையாக கொண்டு போய்ங்க நம்மளை காரில் ஏற்றி விட்டு அனுப்புனாங்க அதுக்கு வந்து உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் உங்களை நல்லபடியாக நல்ல புத்தி சொல்லி வளர்த்துன்னு என் தம்பி தனுசுக்கு நன்றி சொல்கிறேன் நம்மளுக்குங்க ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க தம்பி தனுசு கூட நடிக்கணும்னு அது பாருங்க ஒரே படத்தில் வந்து அவர் கூடையும் நடிக்கிற மாதிரி ஆகி போச்சுங்க அவர் டைரக்ஷன்லையும் நடிக்கிற மாதிரி ஆகி போச்சுங்க ஆனால் சாதாரண டைரக்ஷன் இல்லைங்க நானும் ராஜமௌழி முதல் கொண்டு நடித்து பார்த்துனுங்க இவர்கிட்ட நடிக்கிறது ரொம்ப சிரமங்க இவர் வந்து இப்படித்தான் நடிக்கணும் அப்படின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் கூட அசைய முடியாதுங்க ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுதுங்க இட்லி கடை வந்து பட்டையை கலப்பு போகுதுங்க அது மட்டும் கண்டிப்பா தெரியுதுங்க ஏன்னாங்க சமீப காலத்தில் எத்தனை ட்ரெயிலர் பார்த்துருக்கிறோம்ங்க எல்லா டமால் டுமில் டமால் டுமில் அப்படித்தான் எனக்கு இருக்குங்க இதில் பாருங்க இது வந்து அவ்வளோ ஒரு ஃபீல் குட் ஃபிலிமாக இருக்க போகுதுங்க நீங்கள் வந்து ஒரு படத்தில் சிரிக்கோன்னு நினச்ச ஒரு டைரக்டர் காட்சி வச்சா எல்லாரும் சிரிக்கோணுங்க அழுகாட்சி வரோன்னு நினைச்சு காட்சி வச்சா எல்லாருக்கும் அழுகாட்சி வரணுங்க ஏகிரி அடிக்கும் போது கை தட்டணும் நினச்சா கை தட்டோனு அதுக்கு பேரு தானுங்க சினிமா அதுதான் இட்லி கடை ஏன்னா இந்த இட்லி கடை படத்தோட தயாரிப்பாளர்கள் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க பாருங்க ஆகாசு சிறையாசு அவங்க மூஞ்சி பாருங்க இப்போவே கணக்கு போடுறாங்க அள்ள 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 போறாங்க காசை பின்னு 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 போறாங்க செமையாக கல்லா கட்டு போறாங்க தெரியுதுங்க ஏன்னா நம்மளுக்கு யார் மியூசிக் யாருங்க எப்படி இருக்க ஒரு மியூசிக் யோசிச்சு பாருங்க ஆனா பாருங்க நம்ம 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 என்னென்னு நினைச்சிட்டு இந்த கோயம்புத்தூர் தான் லொல்லு ஜாஸ்தி நினைச்சிட்டு இல்லைங்க நம்ம கோயம்புத்தூர் காரங்க மாதிரி பத்து மடங்கு உள்ள நம்ம தம்பி பார்த்து மனு இருக்குதுங்க பே பேசும்போது கேட்டேங்க எப்படி லோல்ட்டுங்க ஒண்ணுமில்லைங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு நானும் தம்பி பார்த்திபனு போயிருக்கிறோம் அதை முடிச்சு போட்டு நான் வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் தம்பி பார்த்திபனுட்டு கேட்குறேன் ஏனுங்க தம்பி பார்த்திபன் இங்கிருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகி போய்ங்களா அப்படிங்கிற கண்டிப்பாக ஆகி போயிடும் சார் இல்லை கொஞ்சம் சீக்கிரம் போகணும் சார் கண்டிப்பாக அரை மணி நேரம் ஆங்க சார் நீங்கள் காரில் ஃப்ரெண்ட் சீட்டில் ஆண்டு போனீங்கன்னாலும் கூட அரை மணி நேரம் ஆகி போய் சார் அப்படிங்கிறாரு இதெல்லாம் கொழுப்பு தானுங்க பேக் சீட் உட்காந்துட்டு போனாலும் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துட்டு போனாலும் கூட அரை மணி நேரம் ஆகி போயிருங்க அப்படிங்கிறாரு அப்புறம் நம்ம வாய் வச்சு சும்மா இருக்க முடியுமா ஏட்டி போட்டி ஏதாச்சும் ஒன்று பேசணும் இல்லை எனக்கு பார்த்தவன் வேணும் பாரட் மேலே உட்காந்துட்டு போனால் எப்படி இருக்குங்கன்னு கேட்டேன் பாரட் மேலே உட்காந்து போனீங்கன்னா நீங்கள் அங்கே போக முடியாதுங்க மேலே தானுக்கு போக முடியும் அப்படிங்கிறாரு இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியில் இருக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நம்ம தம்ப த தம்பி தனுசு நேஷனல் விருது வாங்கியாச்சுங்க தேசிய விருது வாங்கியாச்சு தெலுங்கு தெலுங்கு சினிமாவில் பட்டை கிளப்புறாரு இந்தி சினிமாவில் பட்டை கலப்புறாரு ஹாலிவுட்லேயும் பட்டை கலப்புறாருங்க ஆனால் நம்ம ஊருக்காரங்க எப்படின்னாங்க கோயம்புத்தூருக்காரங்க போய் பெருசாக கான்வென்ட்லேயெல்லாம் படிச்சுட்டு வருவாங்க கோய இங்கிலீஷ் மரியாதையை பேசி கேட்டுருக்குறீங்களா இல்லை இங்கிலீஷுங்க எங்கள் ஊருக்கார பேசுவாங்க மச்சா எஸ்டே ஐ கேமுங்க மச்சா ஐ வாண்ட் டு சீயுங்க மச்சா எஸ்டேங்க ஐ கேம் டு பொள்ளாச்சிங்க

நம்ம கோயம்புத்தூர் மேலே ஸ்பெஷலாக ஒரு பாசத்தை வச்சுட்டு கோயம்புத்தூரில் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாரு பாருங்க நம்ம கோயம்புத்தூர் மக்கள் சார்பாக நான் அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லியிருக்கேன் தனுசு ரொம்ப தேங்க்ஸ் கோ அப்புறம் சும்மா சாதாரண ஆளுகள் இல்லைங்க இந்த படத்தில் கூட நடிக்கிறது யாருங்க கூட நடிக்கிற அம்மணி பேர் தெரியும் இல்லைங்க நித்தியா மேனனுங்க ஒன்று கொலை எடுத்து போட்டு பார்த்தீங்களே திருச்சிட்டம்பலமும் தலைவன் தலைவியே பிரிச்சு மேய்ச்சிருங்க அதே மாதிரி நம்ம அண்ணன் ராஜகிரன் எப்பேற்பட்ட நடிகருங்க நம்ம நடிகர் மாதிரி அற்புதமான ஒரு நடிகருங்க அவர் இந்த படத்தில் ஒரு பிரமாதமான கேரக்டர் நடிச்சுக்கிறாருங்க தம்பி சமுத்திரக்கணிங்க இளவரசனுங்க அப்புறம் ஷாலினி பாண்டேன்னு ஒரு பொண்ணுங்க இந்தியிலிருந்து வந்துங்க பட்டை கலப்பிட்டு போயிடுச்சுங்க நமக்கெல்லாம் மொழி தெரியாமல் நடிக்கிறதுனா எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியுங்க போய் தெலுங்கிலேயும் ஹிந்திலையும் குப்பை கொட்டு போகிறேன்னு இல்லைங்க எதையோ உளரை கட்டிட்டு வந்துடுதுங்க அப்புறம் பின்னாடி டப்பிங்கில் பார்த்துக்கிறது ஆனால் இந்த புள்ள ஒரு சீன் வந்து நம்மளுக்கு கேரவானில் படித்தாங்க பூரா டைலாக் முச்சூட அந்த பொண்ணுத்த அந்த அம்மனைக்கு தான் பூரா டைலாகு நான் அருண் விஜயில் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கும்னு தம்பி தனுஷ் வந்து டைரக்ஷன் பண்ணிகிட்டு நான் தீர்ந்து போச்சு இன்றைக்கி எப்படி ரெண்டு நாளைக்கு இந்த சீனைதான் எடுக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிருந்தா வந்து இறங்கி ஒரே குத்தா குத்திட்டு போயிடுச்சு அந்த மாதிரி எல்லாமே சரியான ஆர்டிஸ்ட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் வந்து நல்ல அழகான பொண்ணுங்கிறது இந்த பார்த்திபுன்னு உடனே முந்திக்கு பாருங்க நம்ம காஸ்டியூம் காவியங்க எனக்கு இல்லை அது அதே மாதிரி நம்ம கேமராமேனுங்க டப்பிங் பேசும்போது தனுஷ் தம்பி உட்காந்துட்டு ஒரு காட்சி நம்மளை பாட்டு சார் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி இருக்கிறீங்க சார் அப்படின்னு சொன்னார் சொன்னீங்கள தம்பி அதுக்கு வந்து முழு பொறுப்பு காவியாகவும் நம்ம கேமராமேன் தானுங்க இல்லாட்டி நம்மளை பார்த்தா எப்படி ஜேம்ஸ்மான் மாதிரியே தெரியுங்க ஏதோ நம்ம ஊருக்கு வரங்க டோப்பா கிப்பா வச்சுட்டு கொஞ்சம் எங்கே வரும்னு வந்துருக்கணுனுங்க வயசு எறிய கூடான்ட்டு கடைசியில் பார்த்தா படி பெருசு பெருசாக இறக்கி வச்சு இறங்கும் போது தெரிஞ்சு போயிடும் வயசு பார்த்திபர் எப்படி இறங்குனாரு சைட்லேயே இறங்கினார் இல்லை இப்போ நானும் அப்படி தான் இறங்கணும் அதனால இங்கே தயவுசெய்து இனிமேல் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ரெடி பண்ணுறீங்க இல்லைங்க எங்களை மாதிரி வயசுக்கார் வரும்போது படியெல்லாம் கொஞ்சம் சிறுசாக வைங்க இல்லாட்டி நாரி போயிடும் அதனால் வந்து இப்போ இறங்கும் போது கொஞ்சம் தள்ளானாலும் கூட கண்டுக்காதீங்க ஏன்னா நம்ம ஊருக்காரர் நம்மளையே காட்டி கொடுக்கக்கூடாதுங்க ஒன்று மட்டும் சொல்கிறேன்னுங்க டமால் டுமில் டமால் டுமில்னு படங்க வந்துட்டு இருக்கே அற்புதமான ஃபீலிங்ஸ் படங்கோ கண்டிப்பாக பட்டை கிளப்போது நீங்கள் பாருங்கள் இதே வெற்றி விழா இதே கோயம்புத்தூர் இதே ப்ரோசோன் மாலில் வச்சு பட்டை கிளப்பிட்டு போகிறேங்க நன்றிங்க வரணுங்க வணக்கம்ங்க வா சார் நீங்க அவங்களோட வயசு இப்படி எல்லாம் சொல்லும் போதுதான் சார் தெரியுது என்னதான் சீனியர் ஆக்டரா இருந்தாலுமே நீங்க எவர் யங் ஹேண்ட்ஸும் சார் அண்ட் இன்னொரு விஷயம் நம்மளோட கோவை தமிழே அப்படியே குசும்போட நையாண்டியோட கலந்து மொத்த கான்வர்சேஷன் இவ்ளோ அழகா பேசிட்டா இருப்பாரு இங்கிலீஷே மரியாதையா ரொம்ப சூப்பரா வந்து பண்ணிட்டாரு ஷோ பாக்கறது அவ்வளவு எங்கேஜிங்கா இருக்கும் சார் நீங்க எப்ப மேடையில थैंक यू सो मच சத்ராஜ் சார் ஒரு மீண்டும் ஒரு பெரிய கைதல் थैंक यू थैंक यू வெரி மச்